வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் இப்போ வேற மாதிரி போட்டுருங்க. என்னடா சொல்றீங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் இருக்க பார்த்தீங்களா, அவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா மனுஷன்? சும்மாவே அப்படி இப்படி ஆட்டம் போடுற மனுஷன் இப்போ உண்மை தெரிஞ்ச உடனே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு நம்மளோட புது ரேணுகா, ரேணுகா வெர்ஷன் பார்ட் 2 அவங்க கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ரேணுகா மூஞ்சை பார்க்கணுமே, அவங்க மூஞ்ச பார்த்தா அப்படியே வெட வெடத்து நடுங்கி போச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிக்கிறாங்க. ஒருவேளை எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி ரேணுகா முழிக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம விஜய்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. அதுவும் யாரால பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியால. ஆமாங்க, என்னடா சொல்றேன்னு கேட்குறீங்களா? நம்ம ராஜேஸ்வரி விஜய் கிட்ட வந்துட்டு ரேணுகா உயிரோட தானே இருக்கா, எப்படி வந்தா என்னன்னு உண்மையா சொல்லலாம்னு சண்டை போடுறாங்க. அந்த டைம்ல நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு குழப்பம் வருது. இவன் உயிரோட இருந்தது எப்படி தெரியும், கதிரேசன் தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து போடும்போது தான் தெரியுது அது நம்ம நிஷா. ஆமாங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டு நம்ம நிஷா தான் அங்கே வந்திருக்காங்க. இந்த விஷயத்த கதிரேசன் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரி சும்மா இருப்பாளா? சும்மாவே இல்லாம கதிரேசனை பழி வாங்கணும், அவன் பண்ணதுக்கு அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு அதுல ஒரு புது திட்டம் போடுறாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை சும்மா விடக்கூடாது, அவன் எப்படியா பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நேராக விஜய் கால் பண்ணி, உங்ககிட்ட வந்திருக்காளே உன் அருமை பொண்டாட்டி, புது பொண்டாட்டி, அவள் யாருன்னு தெரியுமா, அவள் யாரு என்ன எல்லா விஷயம் ஜாதகமே எனக்கு தெரியும். ஏன்டா உன் பொண்டாட்டிக்கிட்ட குடும்பம் நடத்தி ஒரு புள்ளையே பெற்றிருக்க, ஒரு பிள்ளைக்கு தகப்பனா இருக்க, இந்த விஷயம் உனக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது கூட தெரியாம நீ வாழ்ந்துட்டு இருக்கேன்ற மாதிரி ரொம்ப கேவலமா பேச, இதெல்லாம் கேட்ட விஜய் உடனே என்ன சொல்ல, நீ பொய் சொல்றியா அப்படி இப்படின்னு சொல்ல, நான் ஏன்டா பொய் சொல்லுவேன் இங்க பாருன்னு சொல்லிட்டு கதிரேசன் வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் வீடியோ ஆதாரத்தோட ஒப்படைக்கிறாங்க. ஆமாங்க, இதை பார்த்தோன்னே எனக்கே ஷாக் ஆயிடுச்சுங்க. இந்த ஆதாரத்தை கொண்டு நம்ம விஜய் நேராக போறாங்க. எங்கன்னா பார்த்தா ரேணுகா கிட்ட, நீ யாரு என்ன, உன் ஒண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், ஏன் ரேணுகா மாதிரி வேஷம் போட்டு நீ வரியா, நீ நிஷான்றது எனக்கு எப்போ தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நான் சும்மா இருக்கிறதா இல்லை, இப்போவே நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ணுறேன்னு பாரு, ஏன் புள்ளைய என்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்காக ஏன் இவ்வளோ கேவலமாக சீப்பாலாம் நடந்துக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே ஐயோ உண்மை தெரிஞ்சிச்சா, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ற மாதிரி ரொம்ப இதுவாக முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன நடக்க போகுது, நம்மளோட நிஷாவை பிடிச்சி உள்ளே போடுவாங்களா மாட்டாங்களா, விஜய் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இப்படி தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ண போறார் ஏது பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் விஜய் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம்னு தெரியலங்க. பொண்டாட்டி வந்துட்டா, பழைய பொண்டாட்டி வந்துட்டா புது பொண்டாட்டி விட்டுருவோமோன்னு சோகத்தில் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில பழைய பொண்டாட்டி பழைய பொண்டாட்டியே இல்லை, புது பொண்டாட்டி மட்டும்தான் புது பொண்டாட்டி, பழைய பொண்டாட்டி வேற எவன் பொண்டாட்டி ஏமாத்தி வந்த பொண்டாட்டின்ற விஷயம் தெரிஞ்சு இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே ஒரே சர்ப்ரைஸ் அண்ட் மெராக்கல் மிசிக்கல் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்குங்க. என்னடா உளருன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில எல்லாம் கஷ்டமாவே போயிட்டு இருக்கு. ஏன் கேட்குறீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வைண்டிங் என்னடானா RY current ஒழுங்காக வருது, YB வரமாட்டேங்குது, BR நல்லா வருது. டேப் லூசுன்னு சொல்றதா, கேபிள் லூசுங்கிற சொல்றதா, வைண்டிங் லூசுங்கிற சொல்றதா, வீக்குங்கிறதா, ஒரே டென்ஷனில் போயிட்டு இருக்கு. அதனால ஒரு 4 முறை டேப்பை மேலும் கீழும் ஏற்றி இறக்கி அடிச்சு வேல்யூ கரெக்டாக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் சீனியர் சொன்னதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வேற என்னென்ன நடக்க போகுது டாப் 5 அப்படின்ற ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சேம் எப்பயும் சொல்கிற same dialogue, subscribe, support, like, share பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க ஏன் இந்த வீடியோ பிடிக்கலன்னு சொல்லிட்டு. பிடிச்சவங்க ஏன் பிடிச்சுன்னு சொல்லிட்டு போங்க. பிடிக்காதவங்க பிடிச்சவங்க ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லுங்க, சொல்லாதீங்க உங்க விருப்பம். Thank you so much.